வணக்கம், நான் Dr.G.K.Kumar, வலி நிவாரண மருத்துவர், The Pain Clinic, Chennai. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, எல்லாருக்கும் பரவலாக இருக்கிற முழங்கால் வலிக்கு அப்புறம், பேக் பெயினுக்கு அப்புறம் பரவலாக இருக்கிற, நிறைய பேர் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற தோள்பட்டை வலி. இந்த தோள்பட்டை வலி முன்னாடி வயதானவருக்கு மட்டும்தான் இருந்தது. இப்போ அது நடுத்தர வயதினருக்கும் அதிகமாக வருகிறது. என்ன காரணம் என்றால் பல காரணங்கள் இருக்கின்றன. முக்கியமான காரணம் சர்க்கரை நோய் அதிகமாக பரவலாக நம்மிடையே காணப்படுகிறது. இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கும் தோள்பட்டை வலிக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம். சர்க்கரை நோய் வெறும் சர்க்கரை அளவை மட்டும் கூட்டுவதல்ல, பல பக்க விளைவுகளை ஏற்படுத்துகிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தசைகளிலும் நார்களையும் இறுகுத்தன்மையை உண்டாக்குகிறது. அதனால தான் தசைகள் வலுவிழந்து விடுகின்றன, இந்த நார்கள் இறுகி விடுகின்றன, லிகமெண்ட்ஸ் அப்படிம்போம் போன்றவை இருக்கிறனால இந்த தோள்பட்டை வலி மிக அதிகமாக சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு காணப்படுகிறது. இந்த தோள்பட்டை வலி எல்லா தோள்பட்டை வலியும் தசைகள் இறுகுவதால் வருவதல்ல. சில சமயம் வயதானவர்களுக்கு இந்த தசை தோள்பட்டை சுற்றியுள்ள தசைகள், ரொட்டேட்டார் கஃப் அப்படிம்போம், ஒரு 4 தசைகள் இந்த தோள்பட்டை மூட்டை அழகாக ஒரே பொசிஷன்ல இருக்க ஹெல்ப் பண்ணுது. இதுல ஏதாவது ஒரு மசில், முக்கியமா 2 மசில் இருக்கு, 2 தசைகள் இருக்கின்றன. இந்த தசைகள் தெரித்து விடும்போது அல்லது விலகி விடும்போது மிக அதிகமான தோள்பட்டை வலியா இருக்கும், ரொம்ப சிவியரா இருக்கும். எந்த வேலையும் பார்க்க முடியாது, அவங்களால தூக்க முடியாது, முக்கியமா தலை சீவ முடியாது, பனியன் போட முடியாது ஆண்களாக இருந்தாங்கன்னா. பெண்களாக இருந்தால் அவங்களோட தலையை வாரிக்க முடியாது, அதாவது கையை தலைக்கு மேல தூக்க முடியாது. ஓரளவு சமாளிச்சுக்கிட்டே அப்படியே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வலி நின்று போயிடும், ஆனா டிஃபார்மிட்டி வந்துடும். டிஃபார்மிட்டிங்கிறது அந்த தோள்பட்டையை தூக்குற குறைவை குறையிரும், இதுக்கு மேல தூக்க முடியாது, அப்படியே இறுகி போயிடும். இதுதான் தோள்பட்டை இறுக்கம், ஃப்ரோசன் ஷோல்டர் அப்படிம்போம். இதுக்கு மேல தூக்கணும்னா சிவியர் பெயின் இருக்கும். ஸோ இந்த அளவு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் வாழ்நாள் முழுவதுமே அந்த கையை ஒரு டிஃபார்மிட்டியோட குறைபாடோடவே இருக்க வேண்டிய அவசியம் ஏற்படுது. இதை நம்மளால் தவிர்க்க முடியுமா, இதை என்ன சரி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கு மிக முக்கியமானது, சர்க்கரை நோயாளிகளாக இருந்தீங்கன்னா உங்க சர்க்கரை அளவை மட்டும் கட்டுப்படுத்தி இருந்தா எந்த வியாதியும் வராதுன்னு நினைச்சுக்காதீங்க. உடற்பயிற்சி என்பது மிக மிக முக்கியம். முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு குறைந்தபட்சம் 30லிருந்து 45 நிமிடங்கள் நடைப்பயிற்சி மிதமான வேகத்தில் நடக்கிறதுங்கிறது முக்கியம். என்ன வேகத்தில் நடக்கிறதுங்கிறது நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். ஒருத்தரோட சௌகரியமாக பேசிக்கிட்டே நடந்தீங்கன்னா அதுதான் உங்களுடைய நடையின் வேகம். அந்த அளவு ஒரு 30லேருந்து 45 நிமிஷம் நடக்கும். இது மட்டும் போதுமா? சில சமயம் பத்தாது. என்னன்னா சில மூட்டுகளுக்கு பயிற்சி சிகிச்சை முறைகள் உள்ளன. அதாவது பிசியோதெரப்பிங்க சொல்ற மாதிரி சில பயிற்சி முறைகள் இருக்கின்றன. அதை உங்களுடைய மருத்துவரையோ அல்லது வேற எது டாக்டரையோ அணுகி, டாக்டர் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, எனக்கு இந்த ஷோல்டர் எக்ஸசைஸ், நீ எக்ஸசைஸ் இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே நம்ம கழுத்து வலிக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்கோம். கூடிய விரைவில் இந்த தோள்பட்டை வலிக்கும் நீ ஜாயிண்ட்டுக்கும் அதாவது முட்டு வலிக்கும் வராமல் இருப்பதற்கான பயிற்சி முறைகள் அல்லது வந்தவர்களும் தொடர்ந்து செய்ய வேண்டிய பயிற்சி முறைகளை வரும் வீடியோக்களை நம்ம போட போறோம். இருந்தாலும் வீடியோக்கள் இருந்தாலும் அதை பார்த்து ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. ஆக எதனால வருகிறதுன்னு சொல்லிட்டேன். இவங்க சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக முக்கியமாக தோள்பட்டை வலி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆக எக்ஸசைஸ் மட்டும் ஒரு ட்ரீட்மெண்ட் போதுமா அப்படின்னா சில சமயம் 20% நோயாளிகளுக்கு அது மட்டுமே போதும். சாதாரண வலி நிவாரண மாத்திரைகளோடு எந்த அளவு பாதிப்பு இருக்குங்கிறது ஒரு மருத்துவர் உங்களை கண்டுபிடிச்சுக்குவார். சில டெஸ்ட்டுகள் எல்லாத்துக்குமே, எல்லா ஜாயிண்ட்டுக்குமே சில டெஸ்ட்டுகள் இருக்கு. அதை உங்களுடைய நேரடியாக பரிசோதிக்கும் போது எந்த தசைகள் பாதிப்படைந்திருக்கின்றன, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது மருத்துவர் முடிவு பண்ணிக்குவார், எந்த அளவு அந்த பாதிப்பு இருக்கிறது அப்படின்றது. இந்த வலி நிவாரண மாத்திரைகளை வயதானவர்களுக்கு அதிக நாட்கள் கொடுக்க முடியாது. இதற்கென்று சில சிறப்பு சிகிச்சை வலி நிவாரண மாத்திரைகள் இருக்குன்னா அதையும் தாண்டி சில பேருக்கு இந்த வலியை போக்கி அந்த ஜாயிண்ட் நல்லா ஆக்கணும் அப்படின்னா சில சிறப்பு சிகிச்சை முறைகள் இருக்கின்றன. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வென்ஷன் ட்ரீட்மெண்ட் அப்படிம்போம். அதாவது மாத்திரைகளை தாண்டி உள்ள சிறப்பு சிகிச்சை முறைகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது, அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது எந்த சவ்வு இறுகி இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சிடும். எந்த தசை வலுவிழந்து இருந்திருக்கிறது அல்லது பாதிக்கப்பட்டிருக்கிறது தெரிஞ்சிடும். ஸோ நம்ம அடுத்து இப்போ நம்மளுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்ன அப்படிங்கன்னா பிளாஸ்மா சிகிச்சை முறை அல்லது PRP. இது என்ன அப்படின்னா உங்களுடைய பிளட்லேருந்தே எடுத்து நம்மளுடைய நேச்சுரலாகவே நம்மளுடைய உடம்பில் ஏதாவது காயப்பட்டா அடிபட்டா அந்த சில கெமிக்கல்ஸ் நம்மளுடைய உடம்பில் இருக்கிறது. அது அந்தந்த இடத்துல போய் அதை ரிப்பேர் பண்ண சரி பண்ணும். நேச்சுரல் ரிப்பேரிங் ப்ராசஸ், இயற்கையாகவே உள்ள சரி செய்யக்கூடிய சில கெமிக்கல்ஸ் இருக்கிறது. இதுல எந்த இதுல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரத்தத்தில் உள்ள பிளேட்லெட் என்கிற ஒரு அணுவில் அதிகமாக இருக்கிறது திசுக்களில்.
ஸோ இந்த பிளேட்லெட் என்ன பண்ணுறோம், நம்ம உங்கள் உடம்புலேருந்து ரத்தத்துலேருந்து பிளட்டை எடுத்து கொஞ்சம் பிளட்டை எடுத்து நம்ம அதை வேற மாதிரி சரி செய்யும் போது அதிக எண்ணிக்கையில் உள்ள பிளேட்லெட்டாக மாற்றுறோம். இப்போ வந்து உடம்புல வந்து 2 லட்சம் பிளேட்லெட் தான் இருக்குது அப்படின்னா ஒரு 10 லட்சம்லேருந்து 8 லட்சம் பிளேட்லெட் உள்ள ஒரு சிறிய திரவமாக நம்ம மாத்திரம் உங்கள் பிளட்லேருந்து எடுத்து. ஸோ பிளேட்லெட் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஏன் அதை எடுக்கிறோம் அப்படின்னா, இந்த பிளேட்லெட்டில் தான் நம்மளுடைய ரிப்பேரிங் பண்ணுறதுக்கான நிறைய காரணங்கள் இருக்கின்றன. அதாவது நம்மளுக்கு அடிபட்ட இடத்துலையோ அந்த திசுக்கள் டேமேஜ் ஆன இடத்துலையோ சரி செய்யக்கூடிய இந்த பிளேட்லெட்டில் உள்ள இன்ஜெக்ட் பண்ணி விட்டோம்னா, எப்படி இன்ஜெக்ட் பண்ணுறோம்னா ஊசி மூலியமாக மத மத ஊசி போட்டுட்டு அந்த எந்த இடத்தில் பிரச்சனை இருக்கிறதோ அந்த தசைகளில் அந்த பிளேட்லெட்டை இன்ஜெக்ட் பண்ணும்போது அதை சுற்றியுள்ளவங்க வலுவடைய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதுதான் இந்த சிகிச்சையின் பண்றதுக்கான காரணம். உடம்புல ஏற்கனவே இருக்கு, இது நம்ம உடம்புல தான் இருக்கு, இது ஏன் போக மாட்டேங்குதுன்னா, இப்போ நம்ம உடம்புல இருக்கிறது போறதுக்கான வாய்ப்பு அந்த இடத்துல போய் அதை ரிப்பேர் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்கிறது. ஏற்கனவே நம்ம நேச்சுரல் ப்ராசஸ் வந்து ஃபெயிலியர் ஆனனால தான் நம்மளுக்கு அந்த பிரச்சனையே வருது. இல்லாட்டினா அதுவாகவே சரி செய்துக்கிறோம், சிறு சிறு காயங்களை நேச்சுராகவே ஹீல் பண்ணிக்கிடும். அதை மீறி சிறு கவனம் தேவைப்படும் போது இந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற பிளேட்லெட்டு நிறைய எடுத்து அந்த இடத்துல இன்ஜெக்ட் பண்ணும்போது இந்த வலி வந்து தீர்வது மட்டுமல்லாமல் அந்த தசைக்கள் பழைய மாதிரி வலுவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் சொன்னேன்ல முன்ன மாதிரி டிஃபார்மிட்டி, அதாவது வந்து வலி இல்லாட்டினா கூட சில பேர் வந்து கையை தூக்க முடியாம இருப்பாங்க பாத்தீங்களா, அதையும் இல்லாமல் வலி இல்லாமலும் அந்த கையை முன்பு போல் சரியாக உபயோகிப்பதற்கு வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. இதை வந்து பிளாஸ்மா சிகிச்சைங்கிறோம். கரெக்டாக சொல்ல போறோம்னா PRP சிகிச்சை முறை அப்படிங்கிறோம். PRPங்கிறது platelet-rich plasma. இதைத்தான் பிளாஸ்மா அப்படிம்போம். இது உங்க உடம்புல இருக்கிற பிளேட்லெட்டை எடுத்து சென்ட்ரிஃபியூஜ் பண்ணி அதை அதிகப்படுத்தி எண்ணிக்கையை அதிகப்படுத்தி 2 ml 1 ml வந்து தேவைப்பட்ட இடத்தில் ஸ்கேன் மூலமாக செலுத்தும் போது துல்லியமாக எந்த இடத்தில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதோ அந்த இடத்தில் பிளேட்லெட் அதிகமாக போய் உடனடியாக வேலை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை எப்படி பண்ணணும், ஏது பண்ணணும், இது பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ரிகாஷன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு மருத்துவரோட நீங்க டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு தோள்பட்டை வலி இருந்தால், அதுவும் நீங்க சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் வலியுடனே அவதிப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வலி இல்லாட்டினா கூட டிஃபார்மிட்டியோட அந்த தோள்பட்டை தூக்க முடியாம பேர் நிறைய பேர் இருக்காங்க. அதையும் சரி செய்து கொள்ள வாய்ப்பு இருக்குங்கிறதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.